அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதருமே ஒரு பாவத்தை வெற்றி அடையக்கூடிய பாவமாக கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்வது? ஒரு பாவம் நமக்கு முக்கியமான பாவம் எதுல நம்ம வீக்கா இருக்கும்? எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடியது, சில பேருக்கு தொழில் நல்லா இருக்கும், ஆனால் நோய் நொடியோடு இருப்பாங்க. பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, அவர்களுக்கு தொழில் நன்றாக இருந்தது என்று சொன்னால் ஏதோ உடல் ரீதியாக கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம் உடைய நபர்கள் காலபுருஷனுடைய எத்தனாம் இடத்தை இயக்கினால் அவர்கள் வந்து ஸ்திரத்தன்மையோடு, ஸ்திரம்தான் வேண்டும். அதாவது வந்து காற்றடித்தால் வாழை மரம் கணக்கா சாய்ந்து விடக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் இருந்தால் அது வந்து ஒரு உபயம் ராசியாக போயிடும். உபயராசி வந்து அப்படியே அறிவு இருக்கும். உபயராசிக்கு அறிவு இருக்கும். அறிவுனா ரைட்டிங் கெப்பாசிட்டி இருக்கும், மூளை நிறைய இருக்கும். ஆனால் ஃபீல்டு ஒர்க்குக்கு லாயக்கிட்டு வராது. ஃபீல்டு ஒர்க்குக்கு லாயக்கிட்டு வராது. ஒருத்தருக்கு ஃபீல்டு ஒர்க்கு நல்லா இருக்கும், எழுத்து வராது. இறைவன் வந்து ஒன்று ஒன்றா கட் பண்ணி தான் வச்சுருப்பான், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்போ இப்போ எல்லா மனிதனுக்குமே எல்லா தேவையும் இருக்கு. பணமா, அதற்கு ஒரு பாவத்தை வந்து நீங்கள் நித்தமும் அதற்குண்டான காரகத்துவம் உடைய ஒரு உறவு இருக்குது. அந்த பணபாவத்திற்குனே காரகத்துவம் உடைய உறவு ஒன்று இருக்கிறது. அந்த உறவை போய் வந்து என்ன சொன்னா, நல்லா இருக்கிறீங்களா, சாப்பிட்டீங்களா? கிரகங்களும் என்னது? கிரகங்களுக்கு எதுக்கு வந்து பூ கொண்டு வைக்கீங்க? எதுக்கு வந்து என்ன சொன்ன சந்திரன் குங்குமம் வைக்க? அது என்ன சொன்ன வெறும் கல்ல கும்பிட்டா ஆகாதா? இல்லை, அங்கே அதை கனம் பண்ணுகின்றோம், அதை மதிக்கிறோம். அப்ப கனம் பண்ணணும். அதை மதிக்கும் போது என்ன சொல்றான்னா, அது என்ன செய்யும்னா அதோடைய கடாட்சத்தை தரும். ஏன்னா எல்லாரும் கண்ணில் யாரையும் பார்க்க, ராகுவை பார்த்துருக்கோமா, கேதுவை பார்த்துருக்கோமா, யாருமே பார்க்கல. ஆனா முன்னோர்கள் சொல்லி வைத்ததை நம்ம அப்படியே கடைப்பிடிக்கும். அந்த வகையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுடைய லக்கணம் என்பதுதான் முதலில் வந்து நீங்கள் வந்து ஸ்திரத்தன்மையாக கொண்டு வரும். லக்கணம் என்பதை வந்து என்ன சொன்னால் ஸ்திரத்தன்மையாக நீங்கள் கொண்டு வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பலசாலி தான். அப்ப லக்கணத்தை பலப்படுத்த வேண்டுமா, லக்கணாதிபதியை பலப்படுத்த வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும். லக்கணத்தையும் பலப்படுத்தணும், லக்கணாதிபதியையும் பலப்படுத்தணும், 10 குடையவனையும் 10ஆம் இடத்தையும் பலப்படுத்தணும், 10 குடையவனையும் பலப்படுத்தணும்.
ரெண்டு குடையவனையும் பலப்படுத்தணும், ரெண்டு குடையவன் நின்ற இடத்தையும் பலப்படுத்தணும். ஏன்னா ரெண்டு பேரையுமே வந்து என்ன சொன்னா இரண்டு கண்ணு மாதிரி தான். 10ஆம் பாவம் அப்படின்னா 10ஆம் பாவத்துக்கு உண்டான 10ஆம் பாவத்திலே உட்கார்ந்துருக்காரா? இல்லை, அவர் எங்கேயோ ஒரு இடத்துல உட்கார்ந்துருப்பார். இவருக்கும் அவருக்கும் இவருக்கு இந்த 10ஆம் பாவத்துக்குடையவர் 10லிருந்து 1 3 5 7 9 உட்காந்தா சூப்பரா இருக்கும். இல்லைன்னா இவர் போராடிக்கிட்டு இருப்பார். அப்ப இதுக்கு ஒட்டுமொத்த தீர்வு என்பது வென்று ஒன்று வேணும். அப்ப அந்த ஒட்டுமொத்த தீர்வு என்பது என்ன சொல்லலாம்னா, கட்டம் என்பது மாறாது, மாறவே மாறாது. கட்டம் 12 கட்டத்துல இருக்கிற 108 பாதங்கள் அப்படியே இருக்கும். கிரகங்கள் தான் அதுல வந்து ஊர்ந்து வந்து கொண்டே இருக்கும். கிரகங்கள் அதுல வந்து மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். சில நேரங்களில் வந்து நல்ல வரவேற்பான வீடு இருக்கும், அங்கே போய் உட்காந்தோன்னே ஜெக ஜெக ஜெகன்னு இருக்கும். சில வீடுகள் வந்து துன்பப்படுத்துகிற வீடு இருக்கும், அது வந்ததுலேருந்து இம்சையாக இருக்கும். சில வீடுகள் வந்து சமம், யோ வந்தையா இரு, நாங்கள் யாரும் ஒன்றும் கேட்க மாட்டோம், நீயா என்ன கிளம்பி போறியப்பா அப்படிங்கிற கூடிய இடம் இருக்கும். அப்போ நன்மை இருக்கிறது, தீமை இருக்கிறது, சமம் இருக்குது, இந்த மூணு தான் ஜோதிடம். அந்த வகையில் லக்கணம் என்று சொல்லக்கூடிய அந்த கட்டம் தான் நமக்கு மெயின். எல்லாத்துக்குமே அந்த கட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன கட்டமாக பொறுத்த மேச லக்கணத்தில் போய் பிறந்து விட்டான் என்று சொன்னால் அவன் ஸ்திரமான நபராக வருவதற்கு, ஸ்திரத்தன்மையோடு இருப்பதற்கு அவன் என்ன செய்யணும்னா, மேச லக்கணம் சரலக்கணம், அதுக்கு அஞ்சாவது ஸ்திர லக்கணம், அதற்கு ஒன்பதாவது உபய லக்கணம். அப்ப மேச லக்கணத்தில் போய் பிறந்தவன் ஸ்திரத்தன்மையான அந்த சிம்மத்தை பிடித்து விட்டான் என்று சொன்னால் அவன் வாழ்நாளில் கண்டிப்பாக நல்லா ஜெயிச்சிருவான். மேச லக்கணத்து. ரிஷப லக்கணத்துல போன பிறந்தவன் என்ன சொல்றான்னா, உன்னுடைய ராசியே ஸ்திரத்தன்மையானது, உன்னுடைய ராசியை நீ ஸ்திரத்தன்மையாக படுத்திக்கொள். அப்ப ராசிக்கு உண்டான கிரகம் யாரு? சுக்கிரன். அப்ப ரிஷப ராசியில் ரிஷப லக்கணம் தான், இதுக்கெல்லாம் லக்கணம் தான். லக்கணத்தில் போய் பிறந்தவன் கண்டிப்பாக வந்து என்ன சொல்ல, ஒண்ணுமே வேண்டாம், பசுமாட்டுக்கு டெய்லி பழம் கொடுத்துட்டு வா, இல்லை வாரத்தில் 2 நாள் வந்து திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கொடுத்துட்டு வா. ரிஷப ராசிக்கு ரிஷப லக்கணத்திற்கின்ற இருக்கின்ற அத்தனை தோஷங்களும் போயிடும். மகாலட்சுமி வழிபாடு நல்லா பண்ணணும். மிதுன லக்கணத்துல ஒருத்தன் போய் பிறந்துட்டான். மிதுன லக்கணத்துல போய் பிறந்தவன் எதை ஸ்திரத்தன்மையா ஆக்கணும் அப்படின்னா, மிதுன லக்கணத்தில் யார் பிறந்தாலும் அவன் ஸ்திரத்தன்மைப்படுத்த வேண்டியது இவனுடைய லக்கணம் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் கும்பலக்கணத்தை வந்து கண்டிப்பாக கும்பலக்கணத்திற்குண்டான சனியையோ அதற்கு உண்டான அதிதேவதையாகிய சனீஸ்வர பகவானையோ இவர் கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். ஏன்னா மிதுனத்துக்கு ஸ்திரராசி 1, 5, 9 வந்து ஸ்திரராசி யாருன்னா சாட்சாத் வந்து கும்பந்தான். அவரை பிடிச்சிடணும். கடக லக்கணத்துல போய் பிறந்திருக்கீங்க. அப்ப கடக லக்கணத்துல போய் பிறந்தவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, எப்பயுமே நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்திரத்தன்மையை கொடுக்கக்கூடியது விருச்சிகம்தான். முருகப்பெருமானை பிடிச்சுக்கிடுங்க, உங்களுடைய லக்கணம் வலிமையா இருக்கும். என்னடா நான் ஜலராசியில போய் பிறந்திருக்கேன், ஜலராசியில தான் பிறந்திருக்கீங்க, என்ன செய்ய? அவங்க முருகன் தான் உங்களுக்கு என்ன சார் வலிமையான இன்புட் கொடுக்க முடியும், வேற யாரும் கொடுக்க முடியாது. அதனால நீங்க வந்து முருகனை பிடித்துக் கொள்ளலாம். சிம்ம லக்கணத்துல போய் பிறந்தா ஒன்லி சிவபெருமான் தான். ஏன்னா அவரே ஸ்திரராசியா போயிட்டார். கன்னிலக்கணத்துல போய் யார் பிறந்திருந்தாலும் அவர் வந்து ரிஷபராசி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பிடிச்சுக்கிடணும். அப்ப சுக்கிரனை பிடிச்சு வந்து ஸ்திரத்தன்மையாக கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவன் ஸ்திரத்தன்மையாக தான் வாழ வேண்டும், உயர வேண்டும் என்று சொன்னால் அந்த ரிஷபராசிக்கு உண்டான பசுமாடு பழம் கொடுத்து வந்தான் என்று சொன்னாலே வெற்றியாகும். துலா லக்கணத்திற்காரன், துலா லக்கணத்துல யார் பிறந்துட்டாலும் அவன் வந்து என்ன சொன்னான்னா கும்பத்தை தான் பிடிச்சுக்கிடணும், ஸ்ட்ராங்கா பிடிச்சுக்கிடணும். கும்பத்தை பிடித்து கொண்டான அந்த கும்பத்துக்கு உண்டான சனீஸ்வர பகவானை வந்து கரெக்டா ஒரு மனுஷன் பிடிச்சிட்டான் அப்படின்னா அவனை அசைக்க முடியாது, உறுதியா அசைக்க முடியாது. அதற்கடுத்து விருச்சிக லக்கணத்துல போய் பிறந்த முருகன் தான். அதுவும் ஜலராசிக்குண்டான செவ்வாய். அப்ப அதாவது வந்து நேரோ கரையில் இருக்கின்ற, அதாவது வந்து ஏதாவது ஒரு கோயில், முருகன் கோயில் வந்து ஜலராசி பக்கத்தில் இருக்கணும். அந்த கோயில்களை வந்து நீங்கள் கும்பிட்டீர்கள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். தனுசு ராசியில் போய் பிறந்தவன் எப்பயுமே சிவபெருமான் வழிபாடு. ஏன்னா அவனுக்கு ஸ்திரம் என்று சொல்லக்கூடியது சிம்மம் தான். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவன் அவன் பிடித்து கொள்ள வேண்டியது மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய ரிஷபம் தான். ஏன்னா அதான் ஸ்திரராசி. கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவன் அவனுடைய வாழ்க்கையில் வந்து கும்பமே லக்கணமே வந்து ஸ்திரத்தன்மையாக இருக்கிற காரணத்தினால அதற்குண்டான எல்லைக்காவல் தெய்வங்களையோ காலபைரவரையோ பிடிச்சுக்கணும். மீன ராசியில் யார் பிறந்தாலும் அவன் எப்பயுமே முருகப்பெருமான் வழிபாடு தான் பெறணும். மூணு லக்கணம் தான் பிறந்தவன் கண்டிப்பாக முருகனை பிடித்தால் கண்டிப்பாக ஸ்திரமான மனம் வரும், ஒரு தெளிவு இருக்கும், ஒரு பிரச்சனை இருக்காது. அப்ப இது ஜெனரலா நம்ம சொல்லியிருந்தாலும் இப்ப ரெண்டாம் பாவம் என்னவாக வருகிறதோ அந்த ரெண்டாம் பாவத்திற்கு தர்ம திரிகோணம் என்று சொல்லக்கூடிய 1 5 ரெண்டாம் பாவத்தை ஒன்னாக வச்சு 1 5 9 எது ஸ்திர ராசியாக வருகிறதோ அதை பிடித்துக் கொள்ளுங்கள். மூணாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னா, மூணாம் பாவம் என்ன லக்கணமோ அது ஸ்திரம்னா அதையே பிடிச்சுக்கிடுங்க, சரம்னா விட்டுருங்க, உபயம்னா விட்டுருங்க. அதே சமயத்துல அந்த மூணாம் பாவத்திற்கு 1 5 9 என்று சொல்லக்கூடிய ஸ்திரம் யார் என்று பார்த்து அதை பிடித்தால் நீங்கள் எண்ணி எண்ணங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு கட்டத்திற்கும் நமக்கு தேவை வந்து என்ன சொன்னா 10ஆம் பாவம். உங்களுடைய 10ஆம் பாவம் ஸ்திரராசியாக இருந்தால் அதற்குண்டான கிரகத்தை நீங்கள் நன்றாக வழிபாடு செஞ்சாலும் ஜெயிச்சிடும். 10ஆம் பாவம் வந்து என்ன சொன்னா உபயமாகவோ சரமாகவோ இருந்தால்தான் நீங்கள் ஸ்திரத்தை போய் தேடும். அப்ப காலபுருஷனுடைய 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடத்தை வைத்துத்தான் வாழ்க்கையில் வந்து நீங்கள் பெரிய முன்னேற்றங்கள் அடைய முடியும். அது பாதகம் அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். எது ஒன்று ஒரு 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 லக்கணத்திற்கு ஸ்திரத்தன்மையை கொடுக்கக்கூடிய ராசியாக வருகிறதோ அதுவே அதை நீங்கள் வழிபட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் மேன்மைக்கு வர முடியும். உங்களுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடி எல்லாத்துலேயுமே வளர்ச்சி வந்துடும். அப்ப 3 கோணங்கள் இருக்கிறது. ஒரு லக்கணத்திற்கு 3 கோணங்கள் இருக்கிறது. அந்த கோணத்தில் உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து ஸ்திர கோணம் எது என்று பாருங்கள். லக்கணமே ஸ்திர கோணமாக வரலாம், அல்லது 5ஆம் இடம் ஸ்திர கோணம், அந்த லக்கணத்திற்கு 5ஆம் இடம் ஸ்திர கோணமாக வரலாம், அல்லது 9ஆம் இடம் ஸ்திர கோணமாக வரலாம். இப்படிதான் ஜோதிடம் சொல்லுது. அப்ப காலபுருஷ தத்துவத்தின்படி நமக்கு எல்லா விதத்திலும் அதிக துணை நிற்பது காலபுருஷ தத்துவத்துக்கு 2ஆம் இடம் 2 5 2 5 8 11 என்று சொல்லக்கூடியது. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விதத்தில் எல்லா விதத்திலும் லக்கணத்துக்கு ஒரு ஸ்திரம் வந்து ஒர்க் அவுட் ஆகிக்கிட்டு இருக்கும். 2ஆம் இடத்துக்கு ஒரு ஸ்திரத்தை பிடிக்கணும், 3ஆம் இடத்துக்கு ஒரு ஸ்திரத்தை பிடிக்கணும், 4ஆம் இடத்துக்கு வந்து நிலம் பூமியெல்லாம் வாங்கணும், வண்டி காரெல்லாம் வாங்கணும்னா யாரை போய் பிடிப்பீங்க? அவ பிடிக்கும்போது அதை கரெக்டாக அந்த 4ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தை ஒன்றாக வைத்து 1 5 9 ஸ்திரம் எதுவோ அதை எவன் ஒருவன் தொட்டு விட்டானாலும் அது ஈஸியாக நமக்கு கை வந்த கலையாக போயிடும். அதனால காலபுருஷ தத்துவத்தில் 2 5 8 11 என்று சொல்லக்கூடிய ஸ்திரராசிகளே எல்லா பாவத்தையும் வந்து என்ன சொல்றான்னா வந்து வழி நடத்தக்கூடிய அற்புதமான சக்திகள். இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இதை வச்சுதான் ஒருத்தர் முன்னேற முடியும், ஏன் முன்னேறவே முடியாது அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. நான் சொல்ல, பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.